இந்த அகிலத்தில் முடிவற்ற இப்படியாகவே மணிமுடி அழித்து இந்த உலகத்திற்கு யாருக்கும் அஞ்சா நெஞ்சனாகவே மூவருமாகவே ஒன்று வந்து வாழ்ந்து வருகிறோம்.
ஆமாம் ஆமாம் அஞ்சனாக. ஆமாம்
அப்படி வாழ்ந்து வந்தாலும் மூவருமாகவே ஒரு ஆட்டு பட்டியில ஒரு சிங்கம் புகுந்தால் இந்த ஆட்டு பட்டி இருக்க வேண்டாம் ஆள் எல்லாம் எப்படி கதறி சிதறி ஓடுமோ அது போன்று கம்பீர தோற்றத்தோடு வருகின்றோம் இல்லையா?
ஆமாம் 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 ஓடுமோ. ஆமாம் தோட்டத்தோடு. ஆமாம்
என் மூவரை கண்டால் தேவர் மூவர்
ஆமாம் அதேதான் போடு.
சித்தர் அஷ்டவசுக்கள் எல்லாரும் பயப்படுறாங்க.
ஆமா அஷ்டவசிக்க பயப்படுறாங்க.
ஆனா அந்த காத்தரா மட்டும் பயப்பட மாட்டாங்க.
காத்தவராயனுக்கு பயந்துதான் அவன். நான் அக்ரிமெண்ட் போட்டு வந்துட்டேன் இன்னைக்கு.
ஒரு நாள் தானே.
ஆமாண்டா. ஆமாங்க ஆமாங்க.
டேய், இந்த பஞ்சபூதங்களும் எங்களை பார்த்து பயப்படுது.
ஆமா. யாருங்க அவர்? ஏன் ஜாமா? அவர் ஜாமா மட்டும் இல்ல. நீ ஏன்டா வாய் தர? நீ கம்முனே வேண்டா. என்ன வாயாரா?
ஏய், இப்படியாவே இந்த பஞ்சபூதங்களே நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்களே இந்த நாலு கண்டா அடக்கம்.
ஆமா. ஆமாம். ஆமா.
என்னது?
நாலாவது.
எங்களை கண்டா அடக்கம்.
அடக்கம்.
இந்த காற்று மட்டும்தான் அடங்க மாட்டேங்குது.
ஆமா.
காற்றுக்கு வேலை இல்லை.
வேலை இல்லை.
ஆனா என் மாமன் கையில கடிச்சிட்டான், ஒரே கழகா தான் கிடைக்க மாட்டானே.
கையில மட்டும் அப்படியே கரெக்டாதான். பூஞ்சை எனக்கு அப்ப தெரியல.
என்னத்தை பூஜை?
மாதுளம்பழம்.
ஏய், இப்படியாகவே மூவருமாகவே வாழ்ந்து வந்தாலும் ஆனா ஒன்று யாருக்கு மடங்காமலே வாழ்ந்து வருகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
என் மனசு ஒரு ஆசை.
என்னங்க?
என்ன கேட்டா பெற்ற வரத்தின் பிரகாரம் கோட்டையில் அமைத்து விட்டோம்.
ஆமாம் ஆமாம்
கோட்டையில பணி கொண்டிருக்கிறது.
ஆமாம்
ஆனால் ஒரு ஆசை சொன்னானே, இந்த உலகத்தை கட்டி ஆள வேண்டும் என்று.
ஆமாம்.
அந்த ஆசனும் நிறைவேறல.
ஓ
ஆக வேண்டி இந்த நேரத்தில் அந்த ஆசை நிறைவேற்ற வேண்டும்.
ஓ, அந்த ஆசை நிறைவேற்ற வேண்டும்.
சொர்க்கம், மத்தியம், பாதாளம், பூதளம், மகிதளம், தராதலம் இது சொல்ல முடியல.
மத்தியம், பாதளம், பூதளம், மையலம், ரதாதலம்.
இந்த 14 உலகத்திலே முதல் உலகம் அந்திர உலகம், தேவ உலகம்.
ஆமாம். அந்திர உலகம், தேவலோகம்.
ஏன் இந்த காசி வரைக்கும் பிரதமர்கள் அரக்கர் கூட்டங்களும் தேவ கூட்டங்களும் உலகத்தை வாழக்கூடிய நீந்துவான, பரப்பன, ஓடுவான சொல்ல முடியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பரப்படு, ஓர்வடு. ஆமாம்
அனைத்து ஜீவன்களும் காசி வரைக்கும் பிறந்த பிள்ளைகள்.
ஆமாம் ஆமா ஆமாங்க.
நாங்களும் காய் பண்ணலாம் இல்லையா? அப்படி பிறந்தாலும் இதை போன்று இந்த அரக்கர் கூட்டம் எல்லாம் ஆங்காங்கே கூட்டம் மாதிரி நடக்குது.
ஆமாம்.
ஆமாங்க.
எங்க குடியார கூட்டம் மாதிரி
புறகர கூட்டம் மாதிரி.
ஆ
அங்க காட்டுலயும் மோட்லயும் கல்லையும் முள்ளையும் அங்க இருக்கிறார்.
அங்கங்க
ஆமா.
ஆனா தேவரை மட்டும் சொகுசா வாழ்ந்து வருகிறான்.
ஆ ஆமாங்க.
விட்டு வைப்போமா? இந்த நேரத்தில் உலகத்திற்கெல்லாம்
விடலாமா? என்ன?
ஆமாம்.
தலை சிறந்த உலகம் அந்திர உலகம்
ஆமாம்
அந்திர உலகம்,
இல்லையா?
ஆமாங்க.
அந்திர உலகம்.
சென்று உலகத்தை முந்தி முதலாக அடித்து சிறை பிடிக்க வேண்டும்.
ஆ
அடித்து சிறைப்பிடிக்க வேண்டும்.
அவன் ஒரு ஆளை சிறை பிடிச்சிட்டான்,
ஆ
குடிச்சிட்டா.
அனைவரும் நமக்கு அடிமையாகிவிடுவான்.
ஆமாங்க.
அதேதாங்க.
என்று கேட்டால் எவன் எங்க ஓட்டி சாப்பிடுங்களா?
ஆமா
சாப்பிடுங்க. அந்த தேவ உலகத்தை ஏன் கைப்பற்றி விட்டோமானால் அனைவரும் நமக்கு அடிமை.
ஆமாம் ஆமாம். அடிமை.
தேவாய தேவரெல்லாம் நமக்கு மதுபானம் சுமந்து வருவது, மாமிசம் கொண்டு வருவது இல்லையா?
ஆமாம். கொண்டு வருவது.
கல்லு சாராயம் கொண்டு கொடுத்து நமக்கென்று அடிமை தொழில் செய்வான்.
ஆமாம். ஆ
ஆமாம்.
அப்படி செய்ய வச்சுட்டோம்னு சொன்னா இந்த உலகத்திற்கு நாமளே அதிகார கர்த்தன்.
ஆமா. எண்பதா ராஜா நம்பங்க.
எண்பது ராஜா.
ஆ ஆமா.
நம்மதான் ராஜா. நினைத்த எண்ணம் ஈடேறிவிடும், பெற்ற வரம் நமக்கு பழித்துவிடும்.
ஆ ஆமா. ஆ பழுத்துரும்.
ஆக வேண்டும் இந்த நேரத்தில் எங்கு செல்ல வேண்டும்?
ஆ ஆமா. ஆ தேவலோகம்.
தேவலோகத்தை சென்று சிறப்பிடிக்க வேண்டும் என்று மனதில் ஒரு ஆசை.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ எப்போ போகலாம்?
ஆனா அது என்னைக்கு போலாம், எப்ப போலாம்? தம்பி ஒரு வார்த்தை கேட்கணும், அது என்னைக்கு கேட்கலாம் அதுதான் அப்படின்னு ஒரு மனசு ஒரு ஆசை இருக்குது இல்லையா?
ஆ ஐயா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அப்படி தேவரை சிறப்பிடிச்சிட்டோம்னா, தேவலோகத்தை சிறப்பிடிச்சா கைலாயம், வைகுந்தம், சத்திய உலகம், நாக உலகம் எல்லாமே அடக்கம் தான் நம்மளுக்கு.
கைலாயம், வைகுந்தம், சத்தியலோகம், நாகலோகம் எல்லாமே எங்களுக்கு தான்.
ஏன்
ஆ
உலகம் அப்படின்னு நடந்தே நீ இப்ப அவரே அப்புறமா அவரியா என்று கேட்டால் தேவலோகத்து வருஷம் ஒரு முறை தேவ விருந்து வைப்பானுங்க.
ஆ பூலோகங்க. ஆமாங்க. அப்புறமா தான். ஆ ஆ ஆ ஆ
தேவ பசங்க வடகால் வடகால் உங்களுக்கு
ஏங்க வாங்க வாடா.
ஏங்க என்னன்னா உலகம் சிறப்பிடிக்கணும், என்னன்னா உலகம் சிறப்பிடிக்கணும் சொல்லுங்க.
ஏய், தேவ விருந்து வைப்பது வழக்கம். ஏண்டா?
நான் சொல்றேன்.
அந்திர உலகம், சத்திய உலகம், வைகுந்தம், கைலாயம், தேவ உலகம், பூலோகம், உலகம் எதையெல்லாம் கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணமானது மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆந்திர உலகம், சத்திய உலகம், வைகுந்தம், கைலாயம், தேவ உலகம், பூலகம், ஆமாம். ஆமாம்.
அது என்றைக்கு செல்வது? என் தம்பிகள் அழைத்து என்றைக்கு ஒன்றுக்கொண்டு பேசி கூடி கலந்து என்று சிறப்பிக்க என்று ஒரு வார்த்தை பேசணும்.
ஆமாம். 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 இன்னொரு உலகம் விட்டுட்டீங்க நீங்க.
எந்த உலகம்?
எவன் உலகம்?
யம உலகம் தான். யம உலகம் மனமானதே.
என்ன ரிஸ்க் இல்ல. இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் உன்னை எம்ம உலகம் சென்று விடுவாய்.
அப்படியா?
ஆமாம்.
நல்ல பையன், அவர் சொல்லுற மேலே போயிடுவாய்.
அதேதான்.
ஆக வேண்டும்.
ஆமாம்.
மனசுல என்ன ஓடுங்குது, அது என்னைக்கு பழிக்குமோ, அது என்னைக்கு வந்து கூட்டு போகணும் எனக்கு தெரியவில்லை.
ஆமாம். கூட்டு போயோம்.
ஆனா இந்த ஆசை நிறைவேறிச்சுன்னா நானே ராஜா.
அப்ப கூட ஆமாங்க.
அதனால
அப்ப கூட ஒட்டியா போக மாட்டீங்க நீங்க. 3 பேரும் ஒன்னா தான் போவீங்க போல இருக்குது அப்ப.
அட ஆறு மணி மாயாடாம்.
ஐயா அந்த காலம் சைக்கிள் வண்டியா சைடுகிறப்பா இந்த காலம் ஐயா இந்த காலம். வண்டியா கட்ட வண்டியா அந்த காலம் ஐயா அந்த காலம் சைக்கிள் வண்டியா சைடுகிறப்பா இந்த காலம் ஐயா இந்த காலம். அந்த காலம் ஐயா அந்த காலம் மோத்திர முண்டா இந்த காலம் ஐயா இந்த காலம். அந்த காலம் ஐயா அந்த காலம் மோத்திர முண்டா இந்த காலம் ஐயா இந்த காலம் ஐயா இந்த காலம்.
சொல்லாவிட்டால்
ஐயா உங்கள் பாதமே மகாராஜா, உங்கள் பாதத்தில் உங்கள் காவலன் கோடான கொடி.
ஏந்திரா சொல்லு. வாழ்க வாழ்கவே நீ நூடியாகவே, வாழ்க வாழ்கவே நீ நூடியாகவே. வையகத்தில் என்ன நாளும் ஏ கவலோ பார்த்து விட்டேன்.
மகாராஜா,
என் பாதம் மணிபடியால் என்னென்றைக்கும் நீடூடி காலம் ஆண்டவர் அளவற்று அம்மா அழுத்த பெற்று ஊரா உதவி பெற்று நல்லவனாகும் நல்லவனாகும் நலமுடன் வளமுடன் வந்திருப்பாய்.
ஆமாங்க, ஆமாம், ஆமாம், உதயவன், ஆமாம், ஆகட்டங்க.
நல்லா இரு.
விமலா தெரிஞ்ச விஷயம் சபைக்கு வந்து வணக்கம்.
ஓ ஐயா பெற்ற தாய் பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும்.
இந்த கற்ற நெஞ்சதையே, கற்ற நெஞ்சதை கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பதை மறந்தாலும், நட்டவற்றில் உள்ளிருந்தோங்கும் நமசிவாய அன்பின் அருளமுதே பரம்பொருளே பரமருள்வாய். அன்பாலே புவி மேலே நான் தந்தேன் பாமாலை நடேசா தாராய் உன்னருளே. அன்பின் அருளமுதே பரம்பொருளே பரமருள்வாய். அன்பாலே புவி மேலே நான் தந்தேன் பாமாலை நடேசா தாராய் உன்னருளே. சபாமாகிய மகாஜோதியா சந்திரம் பூமாலை. சபாமாகிய மகாஜோதியா சந்திரம் பூமாலை. நடேசா தாராய் உன்னருளே. அன்பின் அருளமுதே பரம்பொருளே பரமருள்வாய். அன்பாலே மேலே நான் தந்தேன் பாமாலை நடேசா தாராய் உன்னருளே. அவளோ நாட்டிலும் நாடு.
மகாராஜா, ஆமாங்க.
என் நாட்டிலும் போன என்ன வருது?
பன்னெண்டகரம்.
பெண்ணட்டகரமா?
பன்னெட்டகரம்.
பெண்ணட்டகரம்.
ஆமாங்க.
அன்னார்த்து வேண்டி யாருக்காக விழா?
விநாயகர் பெருமான்.
முழு முதல் கடவுள் எத்தொழில் செய்ய வேண்டுமானாலும் முத்தொழுக்கும் முதல் மூர்த்தி விநாயகர் பெருமான்.
ஆமாம். ஆமாம்.
விநாயகர் தீர்ப்பான் விநாயகன்.
விநாயகன்.
இல்லையா என்று சொல்ல முடியாத விநாயகருக்காக வேண்டி இன்று நாள் விழா.
ஆமாம். வேண்டி. ஆமாம்.
என் அப்பன் விநாயகர் பெருமான் எம்பெருமான் பாதத்திற்கும் இருக்கும்படியான இதர் தெய்வங்கள் ஆன பாதத்திற்கும் இந்த சபையோருக்கும் அடியேன் ஒன்றும் தெரியேன்.
பாதத்திற்கும் ஆமாம். ஆமாம்.
சிறந்தாழ்த்தி கரம் கூப்பி போரான ஒரு வணக்கம்.
ஆகட்டுங்க.
டேய், வந்திருப்பது
மகாராஜா, விமலாச்சதன். விமலாச்சதன்.
தெருவிளக்கம்.
ஆமாங்க.
இந்த நேரத்தில் உனக்கு என்ன வேலை?
ஆமாம்.
பெற்ற வரத்தின் பிரகாரம் எப்படி பெற்ற வரத்தின் பிரகாரம் கோட்டையில் அமைந்து விட்டது.
பிரகாரம். ஆமாம். ஆமாம். ஆமாம்.
கோட்டை என்று ஆட்சி புரிகிறோம்.
ஆமாம்.
ஆனால் இந்த தேவாதி தேவரெல்லாம் இந்த உலகத்தெல்லாம் கட்டி ஆள வேண்டும் என்று ஒரு ஆசை.
ஆமாம். ஆமாம். ஆமாங்க.
இன்னும் ஆசை நிறைவேறவில்லையே என்று மனசுல ஒரு சின்ன சஞ்சலம்.
நிறைவேறவில்லை. ஆமாம். சின்ன சந்தகம்.
என்னைக்கு அது நடக்குமோ?
ஆமாம்.
வரமதை பெற்று விட்டோம்.
ஆமாம்.
ஆனால் சீக்கிரமாகவே தேவரெல்லாம் அடிமையாக்க வேண்டும் ஒரு நினைப்பு.
ஆமாங்க. ஆமாம்.
அதனால நேரத்தில் நாம் கோட்டையில் அமர்ந்திருப்போம். யார் வராங்கன்னு பார்க்கலாமா?
அமர்ந்திருப்பங்க. அப்புறம்.